ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரியே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஐம்பத்தி ஆறாவது தசகம் பாராயணம். ஐம்பத்தி நாலுலையும் ஐம்பத்தி அஞ்சுலையும் காளியனோட வரலாற்றையும் காளியன் மேல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அழகான நர்த்தனம் பண்ணதையும் பார்த்தோம். இன்னைக்கு பட்டதிரிகள் ஆரம்பிக்கிறாரு, காளியன் எப்படி சரணாகதி பண்ணா அப்படின்ட்டு. குருவாயூரப்பா, நீங்க காளியனோட தலை மேல ரொம்ப நேரம் நர்த்தனம் ஆடினீங்க. அப்போ உங்களோட குண்டலங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகா அப்படி அசைஞ்சு ஆடுச்சு. அப்போ எல்லாரும் சுத்தி எல்லாரும் மகிழ்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது வானத்திலிருந்து வானவர்கள் துந்துபி முதலிய வாத்தியங்களை வாசிச்சாங்க. தேவ மாதர்கள் நிறைய அழகான பாடல்களையும் பாடினாங்க. இப்போ ஒரு பெரிய கச்சேரியே பார்த்த திருப்தி அந்த யாதவ குலத்துல பிறந்த இடையர்களுக்கு கிடைச்சது. பசுக்களும் கூட இவர் ஆடினதுக்கு அதே தாளத்துல தன்னோட கால்களை அசைச்சுக்கிட்டே தலையையும் அசைச்சுதான். அவ்வளோ அழகான நடனம் அங்க நடந்தது. எல்லோருடைய பாவங்களையும் போக்குற ஹரியே, இந்த காளினுடைய எந்தெந்த தலைகளை வணங்குகின்றனவோ அதை மட்டும் விட்டுட்டு மேலே உயர்த்திய தலைகளில் உங்களோட திருவடி தாமரையான அந்த அழகான கால்களை வச்சு நீங்க அழகா தாளம் போட்டுக்கிட்டே ரொம்ப நேரம் விளையாடினீங்க. இது எல்லாருக்கும் பார்க்க எப்படி இருந்ததுன்னா, ஒரு தலை குனிஞ்சிருக்க அதை விட்டுட்டு இன்னொரு தலை உயரமா இருக்க அதுல தாவி தாவி நடனம் ஆடின மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்க எல்லாம் அந்த பியானோல ஒரு இதை விட்டுட்டு இன்னொரு இதை ப்ரெஸ் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரியே உங்க கால்கள் ஒன்றை தாவி ஒன்றை தாவி அந்த தலையில அழகா நாட்டியம் ஆடிச்சு. திருமகளோட கேள்வனான குருவாயூரப்பா, தங்களால் தகைக்கப்பட்ட காலினோட தலைகள் எல்லாமே தொங்கி போயிடுச்சு. அப்போ ரத்தம் பெருகுச்சு, மடுவே சிவப்பாக்குச்சு. அவன் ரொம்ப சோர்வடைஞ்சு அவனோட மனைவிகள் எல்லாம் ஓடி வந்தாங்க உங்க திருவடியில சரணமடைய. குருவாயூரப்பா, ரொம்ப காலம் முன்பே தங்களோட பெருமைகளை கேட்டு உணர்ந்து அதுல ஈடுபட்டிருந்த உள்ளம் படைத்த முனிவர்களாலும் அறிய முடியாத பொருள் நிறைந்த துதிகளால உங்களை அந்த காளியனோட மனைவிமார்கள் துதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அச்சுதா, காளியனுடைய மனைவிகளின் உளமார்ந்த பக்தியை பார்த்து கருணை பொங்கி எழுந்து நீங்க அவங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்தீங்க. அதோட தங்களிடம் தன்னையே அர்ப்பணம் செய்து வீழ்ந்து வணங்குனாங்க உங்ககிட்ட. அப்போ நீங்க சொன்னீங்க, நீங்க எல்லாரும் கடல் நடுவுல இருக்கும் ரமணகம் அப்படின்ற தீவுக்கே திரும்பி போயிடுங்க, உங்களுக்கு கருடன் எந்த தீங்கும் இழைக்காம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. அதை வணக்கத்தோட ஏத்துக்கொண்ட காளியன் மற்ற பாம்புகளோட அங்க ரொம்ப வேகமா போயிட்டான்.
அதுக்கு பிறகு நாகப்பத்தினிகளால் சமர்ப்பிக்கப்பட்ட நிறைய ரத்தனங்களாலும் ஜொலிக்கிற மாலையாலும் பட்டாடைகளாலும் நீங்கள் அலங்கரிச்சு கொண்டு மாலை, அந்த மாலைனா அந்த சாயங்காலத்தில் அந்த மடுவோட கரையில் நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் உங்களோட உற்றார் உணவுகளுக்கு நீங்கள் தரிசனம் கொடுத்து அவங்களோட வந்து நீங்கள் சேர்ந்தீங்க. இரவில் இருட்டு ரொம்ப ஜாஸ்தியானதுனால கோகுலத்துக்கு போக முடியாத கோபர்கள் தங்களோட திருவடிகளை அடைக்கலமாக பற்றிக்கிட்டு அந்த மடுக்கரையிலேயே தங்கி தூங்கிட்டாங்க. அப்போ திடீர்னு நாலா பக்கமும் காட்டு தீ வந்தது. விழித்து பார்த்த கோபர்கள் எல்லாருமே கண்ணா கிருஷ்ணா எங்களை காப்பாற்று காப்பாற்றுன்னு கதர்னாங்க. இந்த கூக்குரலை கேட்ட நீங்க அவங்கள காப்பாற்றணும்னு அந்த பெரிய தீயை நீங்க அப்படியே விரைந்து பருகிட்டீங்க. இதுல என்ன வியப்பு? நீங்க தீயே உங்களோட திருமுகம் தானே. நீங்க இந்த தீயை உண்டதுல எந்த வியப்பும் இல்லை. குருவாயூரப்பா, தீயின் முன்பு நிறத்தால மட்டுமே பீதம், அதாவது மஞ்சள் இருந்தது. ஆனா இப்போ செய்கையாலும் பீதத்துவம் இப்போ விளங்குது. அதாவது நீங்க அதை பருகுனதுனாலும் இப்போ அந்த மஞ்சள் நிறம் உங்கள்கிட்ட அப்படியே பர்மனண்ட்டாக வந்துருச்சு. கோபர்கள் எல்லாம் இதை நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியோட உங்களை ஆனந்த கூத்தாடினாங்க. ஹரியே, என்னோட பாவத்தை இதே மாதிரி நீங்கள் அப்படியே பருகி என்னோட நோயையும் போக்குங்கன்னு சொல்லி வேண்டிக்கிறேன்னு சொல்லி தான் பட்டதிரிகள் உங்களை வேண்டுறாரு. இங்கே பீதம் அப்படின்னு சொல்கிறது பீத பட்டாடை, பீதாம்பரம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். அதாவது பரமாத்மா பெருமாள் வந்து பீத கலரில் பீத பட்டாடை அணிஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, பீதாம்பரம் உடுத்தியிருப்பாரு அப்படின்னு. இங்கே அவங்க இன்னொரு அர்த்தத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பீதம் அப்படிங்கிறத அவர் பீதத்துவம் விழுங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மஞ்சள் நிறத்தை விழுங்கிட்டாரு அப்படின்னா தீயை விழுங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சிகினி வர்ணத ஏவகி பீததா பரில சத்யதுனா கிரியயாப்யசௌ இதி நுதப்பசு பைர்முதிதைர்விபோ ஹர ஹரே துரிதை சகமேகதாம். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.